கடந்த பத்து தினங்களாகவே கண்மணியின் போக்கு சரியில்லை. அவளுடைய ஒவ்வொரு செய்கையிலும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் தெரிந்தன. அவளுடைய நடைமுறைகளே முற்றிலும் மாறியிருந்தன. சரியாகச் சாப்பிடுவதில்லை, சரியாகத் தூங்குவதில்லை, சரியாக யாருடனும் பேசுவதில்லை. எப்போதும் கலகலப்பாக இருக்கும் அவள் ஏனோ இப்போது தனிமையை அதிகம் நாடினாள். ஏதோ கனவில் பேசுவது போல் பேசுகின்றாள். எல்லாரையும் எடுத்தெறிந்து பேசுகின்றாள். பட்பட்டென்று முகத்தில் அடித்தது போல் பேசுகின்றாள். பட்டினி கிடப்பதென்பது இப்போது அவளுக்கு சர்வசாதாரணமாகிவிட்டது. நினைத்த நேரம் சாப்பிடுகின்றாள். அதுவும் ஒரு ஒப்புக்கு சாப்பிட வேண்டுமே என்ற எண்ணத்துடன் எதையோ சிறிது சாப்பிடுகின்றாள். வயசுக்கு வந்த பொண்ணு இப்படியா அலங்காரம் பண்ணிக்கிட்டு அலையுறது? மேக்கப் எல்லாம் சிம்பிளா கச்சிதமா இருக்கணும். வேகமாக மேக்கப்பை முடிச்சுக்கணும். இப்படி கண்ணாடி முன்னாலேயே குடியாயிருக்கக்கூடாது என்று அவளது அம்மா பலமுறை கத்துவது வரை சீவி சிங்காரித்துக் கொண்டிருக்கும் கண்மணி இப்போது தலையை கூட எண்ணெய் தடவிச் சீவுவதில்லை. சரியாக பவுடர் கூட அடிப்பதில்லை. முழக்கணக்கில் தலை நிறைய பூவை தொங்கவிட்டுச் செல்லும் கண்மணி இப்போதெல்லாம் பூ வைத்துக் கொள்வதில்லை. வைத்துக் கொண்டு சென்றாலும் கீழே எறிந்துவிட்டு திரும்புகின்றாள். காலையில் சாப்பிடுவதில்லை. இவ்வளவுதான் அவசரமாக இருந்தாலும் அவள் அம்மா கையால் ஊட்டிவிட்டால்தான் திருப்தியாக கல்லூரிக்குச் செல்வாள். இன்றோ ஊட்டிவிட முன்வந்தால் சாப்பிடுறவங்களுக்குச் சாப்பிடத் தெரியாது என எரிந்து விழுகின்றாள். சாப்பிடாமலேயே கல்லூரிக்குச் செல்கின்றாள். காப்பியை கூட சரியாக குடிப்பதில்லை. மதியம் சாப்பிட்ட டிபன் பாக்ஸில் வைக்கும் உணவையும் பாதியை கொட்டிவிட்டுச் செல்வாள். ஏண்டி காலையிலும் சாப்பிடலே, மதியச் சாப்பாட்டையும் இப்படி கொட்டிட்டு போறியே, கைக்குழந்தைக்கு கூட இது பத்தாதே என்பாள் சித்ரா. சொல்றதை மட்டும் செய்தால் போதும், மீறி வச்சா சாப்பிடாமல் அப்படியே திருப்பிக் கொண்டு வந்துடுவேன் என்பாள் கண்மணி. மாலையிலும் கல்லூரியிலிருந்து வீடு திரும்பும்போதே கடுகடுவென்றுதான் வீடு திரும்புவாள். வந்ததுமே ரிமோட்டை கையில் எடுத்துக்கொண்டு கட்டிலில் சென்று படுப்பவள் சேனல்கள் முழுவதையும் விடாமல் மாற்றி மாற்றி திணறடித்துக் கொண்டிருப்பாள். ஏண்டி இப்படி அதிக சப்தம் வைக்கிறே? இதென்ன சினிமா தியேட்டரா? சப்தத்தை கொஞ்சம் குறைச்சி வச்சாலென்ன என்பாள் சித்ரா. மறுகணம் மகன் போட்டால் ஒண்ணுமே சொல்றதில்லே, நான் போட்டா மட்டும் எல்லாம் குடிமுழுகி போச்சும்பே என்று ரிமோட்டை தூக்கி எறிந்துவிட்டு படுக்கையறை கதவை படாரென்று அறைந்துவிட்டு படுக்கையறையில் தலையணை வைக்காமல் படுத்துக்கொள்வாள். சிறிது நேரத்தில் அப்படியே தூங்கியும் விடுவாள். ஏண்டி சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதுதானே, பத்தாக போகுதுலே என்பாள் சித்ரா. மறுகணம் போய்த் தொலையேன், ஏனிப்படி என்னை உயிரை வாங்குறே என கத்துவாள். ஏண்டி சாப்பிடத்தானே சொல்லுது, அதுக்கு ஏன் இப்படி கத்துரே என்பாள் சித்ரா. எனக்கு வயிறு வலிக்குது, பசிக்கலே.
என்று கத்துவாள் கண்மணி. வயிறு பசிக்கிறதுதான் உனக்கு வயிறு வலிக்கிறது போல தெரியும். ஒருவாய் சாப்பிட்டுட்டு படுடி என்பாள் சித்ரா. ஒரு தடவை சொன்னால் பேசாம போக மாட்டியா? வயிறு வலிக்குதுன்னு எத்தனை தடவை சொல்றது? காது என்ன அவிஞ்சா போச்சு என கத்தியபடி மீண்டும் தலையணைக்குள் சுருண்டு கொள்வாள். ஏண்டி வயிற்றை வலிக்குது வயிற்றை வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டிருந்தால் வயிற்று வலி குணமாயிடுமா? என்ன ஏதுன்னு பார்த்து மருந்து சாப்பிட்டால்தானே குணமாகும். வா, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம். டாக்டர் இந்நேரம் இருப்பாரு என்பாள் சித்ரா. நான்தான் வரலேன்னு சொல்லிட்டேன்ல, பேசாம பொத்திக்கிட்டு போ, எனக்கு பசிச்சா போட்டு சாப்பிட தெரியும் எனக் கத்துவாள் கண்மணி. ஏண்டி மணி இப்பவே பத்தாகுது, இனி எப்ப சாப்பிட போறே? இதுலேயும் ஒரு ஒழுங்கு இருக்கணும். நேரா நேரத்துக்குச் சாப்பிடாம இப்படி ஏட்டிக்கு போட்டியாகச் சாப்பிட்டால் வயிறு வலிக்காமல் என்ன செய்யும் என்பாள் சித்ரா. ஆமா, ரொம்ப அக்கறை, புத்தி சொல்ல வந்துட்டே எனச் சீறுவாள் கண்மணி. நான் அக்கறைப்படாமல் வேறு யார் வந்து அக்கறைப்படப் போறா? உன் கிளையிலிருந்து நீ நான்னு ஓடி வரட்டப் போறாங்களா என்று கூறிவிட்டு, என்ன நேரம் உன்னை பெத்தேனோ? எங்களையெல்லாம் இப்படித்தாங்க ஆளில்லை, ஆசைப்பட்டதை வாங்கித்தர ஆளில்லை மெல்ல முணுமுணுத்தாள் சித்ரா. இங்கே பாரு, இப்படி முணுமுணுக்கற வேலையெல்லாம் என்கிட்டே வச்சுக்காதே. இப்பத்தானே தாங்கறதுக்கும் ஆசைப்பட்டதை வாங்கித் தர்றதுக்கும் உன் புருஷன் இருக்காருல்ல, அனுபவிக்க வேண்டியதுதானே. ஓ, தயவு செய்து என்னை தொந்தரவு பண்ணாதே, கொஞ்சம் நிம்மதியாக தூங்கவிடு எனக் கத்துவாள் கண்மணி. மறுகணம், சித்ரா என்னப்பா சப்தம்? கண்மணியை என்ன சொல்லுற எனக் கேட்பான் சித்ராவின் கணவன் மணிவண்ணன். என்னத்த வேலையை வெட்டி முறிக்கச் சொன்னாங்க உங்க அருமை மகளை? சாப்பிடச் சொன்னதுக்குத்தான் இப்படி காட்டு கூச்சல் போடுறா. நேரா நேரத்துக்குச் சாப்பிடறதுக்குமா வலிக்குது என புரிந்து தள்ளுவாள் சித்ரா. உடனே கண்மணி கண்மணி எழுந்து சாப்பிட்டுட்டு படுப்பா. இரவு நேரத்துல பட்டினி போடக்கூடாது. இப்படி அடிக்கடி பட்டினி போட்டால் அல்சர் வரும், வயிற்று வலி வரும். வளர்த்த செடிக்கு உரம் போடுறே, அதுபோல் இந்த வயசுல நல்லா சாப்பிட்டாத்தான் உடம்பு திடகாத்திரமாயிருக்கும் என்பான் மணிவண்ணன். அடுத்த கணம், சும்மா போங்கப்பா, வயிறு பசிக்கலே, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கறேன் என்று கண்ணை மூடியபடியே கத்துவாள். எங்க இனி எந்நேரம் சாப்பிடுறது? நான் எப்ப சோத்துல தண்ணீர் ஊத்தி வச்சிட்டு படுக்கறது? நேத்தெல்லாம் அவ சாப்பிட்ட போது மணி பன்னிரண்டு. எல்லாம் காலா காலத்துல சாப்பிட்டாத்தானே நானும் கொஞ்சம் தூங்க முடியும். உங்களுக்கென்ன ராத்திரி பூராவும் என்ன நடந்தாலும் என்னன்னு பார்க்கிறதில்லே, நல்லா தூங்கறீங்க.
உங்களுக்கெல்லாம் எப்படித்தான் தூக்கம் வருதோ? நான்தான் நாய்படாத பாடு பட்டுக்கிட்டிருக்கேன். பகலில் சிறிது தலையைச் சாய்ச்சு சிறிது நேரம் தூங்குவோம்னா அம்மாவுக்கு பொறுக்க மாட்டேங்குது. இந்த வேலையைச் செய், அந்த வேலையைச் செய்னு வேலை வாங்குது. ராத்திரி நேரத்திலேயும் காலாகாலத்துல உறங்குவோம்னா ஒவ்வொருத்தரா சாப்பிட்டு முடிக்கவே நடுச்சாமம் ஆகிடுது. புலம்பித் தவிப்பாள் சித்ரா. கலகக்காரி. எதையாவது அவர்கிட்டே போட்டு கொடுத்திட்டு கம்முன்னு ஒன்னும் தெரியாதவ மாதிரி இருந்துக்குவா. பாவம் அந்த மனிதரும் அவ பேச்சே கேட்டுட்டு புத்தி சொல்ல ஆரம்பிச்சிடுவாரு. கண்களை மூடியபடி முனகிவிட்டு தலையணைக்கு மேல் படுத்துறங்கி விடுவாள். கண்மணி தூங்குறதுக்கு முன்னாடியே வயிற்றுக்கு எதையாவது கொடுத்திட வேண்டியதுதானே. தூங்கின பிறகு சாப்பிடச் சொல்லி மல்லு கட்டிக்கிட்டிருக்கே. கண்மணிதான் தூங்கின பிறகு எழுப்பினால் தூக்கத்தில் எதையாவது சப்தம் போடுவா. காலையில் எழுந்ததும் சொன்னால், நான் எப்ப சப்தம் போட்டேன் என்பாள். அதேபோல் தூங்கிய பிறகு எழுந்து சாப்பிட்டாலும் காலையிலே எழுந்ததும் நான் எப்ப சாப்பிட்டேன் என்பாள். இதெல்லாம் உனக்கு தெரியாதா? பேசாமல் போய் படுத்து நிம்மதியா தூங்கு என்பான் மணிவண்ணன். ஆமா, சின்ன குழந்தை கையில் தூக்கி வச்சுக்கிட்டு நிலாவை காட்டிக் காட்டி சோறு ஊட்டி தூங்க வைக்கிறதுக்கு. அதோட நீங்களும் உங்க பிள்ளையும் நான் சொன்னாதான் உடனே கேட்டுட போறீங்களா? எல்லாம் நீங்க கொடுக்கிற செல்லம்தான். அவ இப்படியெல்லாம் நடந்துக்கிறா என்று பொரிந்து தள்ளிவிட்டு கோபத்துடன் சென்று படுக்கையில் விழுந்து தூங்கி விடுவாள். இப்படித்தான் கடந்த பத்து நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்றது. திடீரென்று அவள் இப்படியெல்லாம் நடந்து கொள்வது எதற்கென்று புரியாமல் தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் சித்ரா. ஏண்டி, இது கூடி இப்படி உம்முன்னு அலையுரே? யாரும் என்னமும் சொன்னாங்களா? காலேஜ் மேடம் ஏதும் சொன்னாங்களா? காலேஜுக்கு வந்து யாரையும் பார்த்து என்னமும் சொல்லணுமா என்றாள் சித்ரா. அதெல்லாம் ஒண்ணுமில்லைன்னா விட்டுட்டு கம்முனு கிட. அதை விட்டுட்டு உன் துப்பறியும் புத்தியை காட்டாதே. நீ காலேஜுக்கு வந்தே அப்புறம் நான் காலேஜ் போக மாட்டேன். படபடவென்று பொரிந்து தள்ளினாள் கண்மணி. அதுக்கில்லடி, இப்பவும் கலகலப்பாக இருக்கும் நீ இப்படி உம்முன்னு அலையுறது காண பிடிக்கல, அதுதான் கேட்டேன். யாரும் என்னமும் சொன்னாங்களா? இதிலே நாங்க ஏதும் சொல்லிட்டோமா? இதுக்கும் காரணம் தெரியணும்லே என்றாள் சித்ரா. உனக்கு காரணம்தானே வேணும்? எனக்கு உன்னை பிடிக்கலே, சுத்தமா பிடிக்கலே. போதுமா காரணம்? போய் உன் வேலையை பாரு என்று சீறினாள் கண்மணி. எதுக்குடி என்னை பிடிக்கலே? நான் என்ன நீ சாப்பிடுற சாப்பாட்டிலே மண்ணையா அள்ளி போட்டேன்? எதுக்குடி என்னை பிடிக்கலே? நான் என்ன செய்தேன்?
என்றாள் சித்ரா ஆக்ரோஷமாக. அது உனக்கே தெரியும். யோசிச்சுப் பாரு. வேகமாக அவள் அறைக்குள் சென்று கதவை ஓங்கி அறைந்து உள்ளுக்குள் தாழ்பாள் போட்டுக் கொண்டாள் கண்மணி. அவள் அப்படி அறைந்தது தன் நெஞ்சில் அறைந்தது போலிருந்தது சித்ராவுக்கு. ஒன்றுமே பேச முடியவில்லை. அழுகை அழுகையாக வந்தது. எதற்காக இப்படியெல்லாம் பேசி மனதை நோகடிக்கின்றாள்? நேரம் சரியில்லையா? இல்லேன்னா இப்படியெல்லாம் பேசமாட்டாளே? ஒரு தோழிகிட்டே பேசுற மாதிரிதானே என்னிடம் போடி வாடி என பேசி சகஜமாகப் பழகுவாள். அப்படிப்பட்டவளுக்கு இப்ப என்ன வந்தது? நான் என்ன செய்தேன்? நான் என்ன சொன்னேன்? இவளுக்கு பயந்து பயந்துதானே நடந்துக்குறேன். அடுத்த வீடுகளில் மாதிரி வேலைகள் கூட சொல்வதில்லையே. அப்புறம் எதுக்கு என்னை பிடிக்கவில்லை என்கின்றாள்? இதையெல்லாம் கேட்கத்தான் இவளை இப்படி அரும்பாடுபட்டு வளர்த்தேனா? சித்ராவால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நினைக்க நினைக்க கைகால்கள் தளர்வது போல் இருந்தது. நெஞ்சு படபடவென்று அதிகமாகத் துடித்தது. தலை சுற்றுவது போல் இருந்தது. சாப்பிடாமல் அப்படியே வீட்டின் முன் அறையிலேயே தரையில் படுத்து உறங்கிவிட்டாள். சித்ரா, சித்ரா, என்ன உடம்புக்குச் சரியில்லையா? ஏனிப்படி லைட்டை கூட போடாமல் வெறுந்தரையிலேயே படுத்து கிடக்கே? வீட்டினுள் நுழைந்த மணிவண்ணன் விளக்கின் சுவிட்சை போட்டான். சப்தம் கேட்டு வேகமாக எழுந்த சித்ரா, ஒண்ணுமில்லைங்க, சும்மா படுத்தேன். அப்படியே தூங்கிவிட்டேன் போலிருக்கு. நேரமானது கூட தெரியலை என்றாள். இப்பவும் இப்படி தூங்க மாட்டே? இன்னைக்கு என்ன வந்தது? முகமெல்லாம் ஏன் இப்படி வீங்கி கிடக்கு? அதுக்குத்தான் வெறும் தரையிலே படுக்காதேன்னு சொல்றது. ஆமா, கண்மணியை எங்கே காணோம் என்றபடி நாலாபுரமும் தேடினான். அறையை பூட்டிட்டு உள்ளே படுத்திருக்கா என்றாள் சித்ரா. அறையை பூட்டிட்டு உள்ளே எதுக்கு படுத்து கிடக்கா என்றான் மணிவண்ணன். யாருக்கு தெரியும்? எந்த பேய் பிடிச்சிருக்கோ? காலேஜ் விட்டு வந்தா உம்முன்னு இருந்தா. ஏண்டி உம்முன்னு இருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு உன்னை பிடிக்கலே, சுத்தமா பிடிக்கலேன்னு சொல்லிட்டு அறைக்குள்ள போய் கதவை அடைச்சிட்டு படுத்து கிடக்கா. எங்க இப்படி செய்யுறா? எனக்கு பயமா இருக்கு. என்னை எதுக்குங்க பிடிக்கலேங்கிறா? இதுக்கா இவளை இப்படி உருவி உருவி வளர்த்தேன் என்று அழுதாள் சித்ரா. சே, சும்மா இரு. அவ சின்ன பிள்ளை. ஆமா, நீ என்னமும் சொன்னியா என்றான் மணிவண்ணன். நான் எதுக்கு அவளை எதுவும் சொல்லப் போறேன் என்றாள் சித்ரா. யாரும் எதுவும் சொல்லாமல் அவ இப்படியெல்லாம் இருக்க மாட்டாள். அவ மனசுல சுரீர்னு ஏதோ பட்டிருக்கு. அவளுக்கு காது கேட்காதுன்னு நினைச்சுக்கிட்டு எதையாவது முணுமுணுத்திருப்பே.
கேட்டிருக்கும் என்றான் மணிவண்ணன். எங்க நீங்க நினைக்கிறாப்ல அவ சின்ன புள்ள இல்லீங்க. காலேஜ் படிக்கிற வயசுக்கு வந்த குமரி பொண்ணுங்க. அதுக்கு பிறகு பிறந்த பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குங்க. அதோட இப்ப காலம் கெட்டு கிடக்குங்க. பொம்பளை பிள்ளையை பெத்தவங்க வயிற்றிலே நெருப்பை சுமந்துகிட்டிருக்காங்க. என்னவாகுமோ எதாகுமோ என்று பயந்து கொண்டிருக்காங்க என்றாள் சித்ரா. அந்த பயமெல்லாம் உனக்கு வேண்டாம் சித்ரா. என் பொண்ண பத்தி எனக்கு தெரியும். நம்ம குடும்பத்தை பத்தி அவளுக்கு எல்லா விவரமும் தெரியும் என்றான் மணிவண்ணன். எல்லா விவரமும் தெரியும் என்பதால்தான் பயமாக இருக்கு. அவ நல்லா இருந்து என்ன பிரயோசனம்? உலகம் சரியில்லையே. பிளாட்பாரத்திலே நடந்து செல்லும் போது கூட வாகனங்கள் மோதிக்கொள்வதில்லையா? அதனாலதான் இவளோட படிக்கிற பெண்களுக்கு வேக வேகமா கல்யாணத்தை முடிச்சு வச்சிட்டாங்க. நாளை ஏதாச்சும் ஒண்ணாச்சுன்னா இந்த ஊர்ல எப்படி வாழறது, எப்படி நடமாடுறது என அழுதாள் சித்ரா. சித்ரா, அழுகையை அடக்கப் போறியா இல்லையா? நீ நினைக்கிறாப்ல எதுவும் நடக்க ஆண்டவன் விடமாட்டான். கண்மணி கோபத்துக்கெல்லாம் காரணம் கண்டுபிடிக்க முயலாதே. அவள் கோபத்தில ஒரு உப்புக்கல் பிரயோசனமும் இருக்காது. இதெல்லாம் வயசு கோளாறு. இந்த வயசுல காரணமில்லாம குணங்களை மாத்திக்கிட்டிருப்பாங்க. ஆனா இந்த கோபத்தை அதிக நாள் நீடிக்க விடக்கூடாது. அது நல்லதல்ல என்றான் மணிவண்ணன். பூட்டியிருந்த அறை கதவை தட்டி, கண்மணி, கண்மணி, கதவை திற எனப் பலமுறை கூவினான். கடைசியில் வேகமாக கதவை திறந்த கண்மணி அதைவிட வேகமாகச் சென்று படுக்கையில் விழுந்து கொண்டாள். சித்ரா, வீட்டில் என்ன செய்றே? நமக்கு இருக்கிறது ஒரே பொம்பளை புள்ள. அதை கவனிக்க கூட உனக்கு நேரம் கிடைக்கலையா? இங்க பாரு, முகமெல்லாம் வெளுத்து தலைவிரி கோலமாக அனாதை போல கிடக்கு என சித்ராவை திட்டுவது போல திட்டிவிட்டு கண்மணி அருகில் சென்று அமர்ந்து அவள் தலையை கோதிவிட்டான் மணிவண்ணன். கண்மணி, ஏன் இப்படி படுத்து கிடக்கே? உடம்புக்கு சரியில்லையா? வீட்டுல பொம்பள புள்ள சீவி சிங்காரிச்சு சந்தோஷமாக இருந்தால்தான் வீடு லட்சுமிகரமாக இருக்கும். நீ உம்னு இருந்தால் எங்களால் நிம்மதியாக இருக்க முடியலே. கண்மணி, ஏன் இன்னும் சாப்பிடாமல் இருக்கியாம் என்றான் மணிவண்ணன். எனக்குச் சாப்பிட புடிக்கலே என்றாள் கண்மணி. ஏன் பிடிக்கலே? அம்மாவை வேறு பார்க்க பிடிக்கலேன்னு சொன்னியாம். பாவம் சாப்பிடாமல் அழுதுகிட்டு படுத்திருந்தாள். ஆமா, அம்மா என்னமும் சொன்னாளா? இதுக்கு அம்மா மீது கோபமாயிருக்கே?
ஏய் சித்ரா, கண்மணியை ஏதும் சொன்னியா என்றான் மணிவண்ணன். நான் ஒன்னும் சொல்லவில்லையே என்றாள் சித்ரா. பொய் சொல்லாதே. போன வாரம் பர்வதம் அத்தையிடம் என்ன சொன்னே? சித்ராவை முறைத்தாள் கண்மணி. நான் ஒன்னும் சொல்லலியே என்றாள் சித்ரா. கண்மணி, நீயே சொல்லு, சித்ரா என்ன சொன்னா என்றான் மணிவண்ணன். கண்மணியோட படிக்கிற பெண்களுக்கெல்லாம் கல்யாணமாகுதே, கண்மணிக்கும் கல்யாணத்தை செய்திட வேண்டியதுதானே என பர்வதம் அத்தை கேட்டதற்கு டிகிரியை முடிக்கட்டும், முடிச்சிடலாம்னு அம்மா சொல்லுது. தினமும் பர்வதம் அத்தை வந்து அம்மாகிட்டே என் கல்யாணத்தை பத்தியே பேசுறாங்க. புரோக்கரம்மா அடிக்கடி வருது, ஜாதகம் கொண்டு வந்து தருது, நிறைய சேலை எடுத்து பீரோவில அடுக்கி வைக்குது, புது பாத்திரங்கள் எடுத்து வைக்குது. கேட்டால் கண்மணி கல்யாணத்துக்குன்னு சொல்லுது. அப்ப என்ன அர்த்தம்? எனக்கு வேகமாக கல்யாணத்தை முடிச்சு வெளியேத்திவிடத் துடிக்குது அம்மா. இது எனக்கு பிடிக்கலே என்றாள் கண்மணி. எது பிடிக்கலே என்றான் மணிவண்ணன். எனக்கு இப்ப கல்யாணம் செய்துக்க பிடிக்கலே. நான் சி முடிச்சிட்டு எம்சிஏ படிக்கணும்னு அன்றைக்கே உங்களிடம் சொல்லியிருக்கேல்ல என்றாள் கண்மணி. படி, உன்னை யார் வேண்டான்னு சொன்னது? ஆனா இதையும் யோசிச்சு பாரு. நல்லவரனாக வந்தால் கல்யாணத்தை முடிச்சிட்டு தபாலில் எம்சிஏ படிக்கலாமில்ல என்றான் மணிவண்ணன். இல்லேப்பா, நான் படிச்சு வேலை பார்த்துட்டுதாம்பா கல்யாணம் பண்ணிக்குவேன். இப்ப எனக்கு கல்யாணம் வேண்டாம் என்றாள் சித்ரா. கண்மணிதான் படிச்சிட்டு இருக்காளே, அப்புறம் எதுக்கு இப்பவே மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு அலையுறே என்றான் மணிவண்ணன். நானா மாப்பிள்ளையை தேடிக்கிட்டு அலையறேன்? பர்வதம்தான் வந்து கண்மணியுடன் படிக்கும் பல பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடந்துவிட்டதே, கண்மணிக்கும் நல்ல வரனாக வந்தால் முடிச்சிட வேண்டியதுதானே என்றாள். அதற்கு நான் படிச்சு முடிக்கட்டும், பார்க்கலாம் என்றேன். இதில் என்ன தப்பு? பொண்ணு வயசுக்கு வந்துட்டா நாலு பேரு பெண்ணு கேட்டு வரத்தான் செய்வாங்க. பர்வதம் மட்டுமல்ல, எத்தனையோ பேர் வந்து கேட்கத்தான் செய்யுறாங்க. அதுக்காக கேட்டவுடனேயே சரின்னு சொல்லிட முடியுமா? நம்ம சூழ்நிலையை பார்த்துத்தான் செய்ய முடியும் என்றாள் சித்ரா. ஜாதகமெல்லாம் புரோக்கர் அம்மாளிடம் வாங்கினதாக கண்மணி சொல்றாளே என்றார் மணிவண்ணன். ஆமா, வாங்கினேன். ஆனால் அது கண்மணிக்கு இல்லே. உங்க தாய்மாமன் பேத்தி, அதாவது உங்க தங்கை விஜயின் மகள் வளர்மதிக்குத்தான் வாங்கி பார்த்தேன். சில ஜாதகங்கள் நன்றாக இருந்துச்சு. அவைகளை புரோக்கர் அம்மாளிடமே கொடுத்து நீங்களே நேரடியாக விஜி வீட்டில் கொடுத்திடுங்க எனச் சொல்லி அனுப்பிச்சிட்டேன் என்றாள் சித்ரா. கண்மணி, அம்மா மேலே என்ன தப்பு? அவ சரியாத்தானே செஞ்சிருக்கா. அப்புறம் ஏன் உனக்கு அம்மா மேலே கோபம் என்றான் மணிவண்ணன். சாரிப்பா, என்றாள் கண்மணி. அதை உன் அம்மாவிடம் சொல்லு என்றான் மணிவண்ணன். சாரிம்மா என்று சித்ராவிடம் சொன்னாள் கண்மணி. என்ன சாரி? மனசுல ஏத்தும் பிரச்சனை இருந்தால் வெளிப்படையாகவே என்னிடம் நேரில் கேட்டிருக்கலாமல்? மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சாப்பிடாம பேசாம திரிஞ்சா நாங்க என்னத்தை கண்டோம் என்றாள். சரி சரி விடு, அதுதான் கண்மணி சாரி கேட்டுட்டா இல்ல என்று சித்ராவிடம் கூறினான் மணிவண்ணன். கண்மணி, இதெல்லாம் அந்தந்த பருவத்தில நடக்கக்கூடியது தாம்பா. இப்ப உன் அம்மாவிடம் மட்டுமல்ல, என்னிடமும் தான் நிறைய பேர் கேட்கிறாங்க. நீங்கதான் ரிட்டையர் ஆகிட்டீங்களே, உங்க கண்முன்னாலேயே பிள்ளைகளை கரையேத்த பார்க்க வேண்டியதுதானே? இந்த காலத்துல பொட்ட பிள்ளைகளை அதிக காலத்துக்கு வச்சிருக்க கூடாது. நல்ல வரன் வந்தா பிடிச்சு கொடுத்திடணும்னு சொல்றாங்க. எனக்கும் கூட ஆசைதான். ரிட்டையர்டு ஆகிட்டோம். நல்லா இருக்கறப்பவே நல்ல இடத்துல சீரும் சிறப்போடு சேர்த்து நல்லா வாழறதை கங்குளிர பார்க்கணும்னு. இருந்தாலும் அதையெல்லாம் உன்னிடம் சொன்னேனா? உன் விருப்பம் தெரியாமல் வேற ஏற்பாடு செய்வோமா? மற்றபடி உன் கல்யாணத்துக்கென்று நகை, பணம், பாத்திரம், சேலை என ஒவ்வொன்றாகச் சேர்த்து வருவது பெற்றோராகிய எங்கள் கடமையல்லவா? திடீரென கல்யாணம் கூடி வந்தால் பூராத்தையும் ஒரே நாளில் சமாளிக்க முடியுமா? காலேஜ்ல படிக்கிறே, இதெல்லாம் உனக்கு புரிய வேண்டாமா என்றான் மணிவண்ணன் பவ்யமாக. மறுகணம், அம்மா எனக்கு பசிக்குதுமா எனச் சினுங்கினாள் கண்மணி. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.